ஹலோ கைஸ், வணக்கம். நாம என்ன இந்த வீடியோவில் பார்க்க போறோம்னா, Free fire கேமில் வந்து ரூம் கார்டு அது எப்படி வாங்கலான்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னும் நீங்கள் Free fire tricks Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் ரெட் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் வரும் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம ஓகே, இங்கே ரைட் சைடில் வந்து ஸ்டார்ட் பட்டன் இருக்கும். அந்த ஸ்டார்ட் பட்டனுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கீழே ஒரு வாட்ச் சிம்பிள் மாதிரி இருக்கும். அதில் தான் வந்து கில்ட் க்ரியேட் பண்ணுறது. அப்புறம் கில்டில் ஜாயின் பண்ணியிருந்தால் அந்த கில்டு வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். நீங்கள் முதல்ல உங்களுக்கு ரூம் கார்டு வேணும்னா வந்து ஒரு கில்டில் இருக்கணும், இல்லைனா வந்து ஒரு கில்டு வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணணும். நான் வந்து ஆல்ரெடி கில்டு க்ரியேட் பண்ணிட்டேன். க்ரியேட் பண்ணனாலும் வந்து அந்த ஆப்ஷனில் தான் வரணும். வந்து அங்கே க்ரியேட் கேட்கும். நான் வந்து ஆல்ரெடி க்ரியேட் பண்ணிட்டேன், அதனால் வந்து இப்போ தெரியாது சொல்கிறேன். க்ரியேட் இருக்கும். அதை க்ரியேட் பண்ணிங்கன்னா ஒரு 5000 கோல்டு காயின் வந்து பே பண்ணணும். பே பண்ணிட்டு க்ரியேட் பண்ணிட்டோன்னே ஒரு 20 மெம்பர்ஸ் வந்து அந்த கில்டில் ஜாயின் பண்ணலாம். அந்த கில்டில் ஜாயின் பண்ணி நீங்கள் வந்து வாரம் வெள்ளிக்கிழமை ஆனால் மட்டும் ஃப்ரைடே அன்றைக்கி மட்டும் வந்து டோர்னமெண்ட் நடக்கும். இங்கே பாருங்கள், கீழே வந்து டோர்னமெண்ட் அப்புறம் சைன்இன் இருக்கும். அந்த டோர்னமெண்ட் டச் பண்ணால் உள்ளே போனால் இந்த பாக்ஸில் வரும். இதெல்லாம் வந்து வெள்ளிக்கிழமை ஆனால் டோர்னமெண்ட் அப்போ வந்து பாருங்கள் 400, 800, அப்புறம் 1250, 1800 இருக்குது. அந்த கவுண்ட் வந்து ஃப்ரைடே மட்டும் தான் தருவாங்க டோர்னமெண்ட் அப்போ. டோர்னமெண்ட் அப்போ பார்த்தீங்கன்னா கீழே வந்து டைமிங் போவோம், அப்போ வந்து தெரிஞ்சுக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை ஆனால் மட்டும்தான் டோர்னமெண்ட்டு. அந்த டைமில் வந்து உங்கள் கில்டில் இருக்கீங்க இல்லையா, ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணோன்னே 20 பிளேயர்ஸ் வருவாங்க கில்டில். அது வந்து நார்மலாக தான் சேர்க்கணும். சேர்த்துட்டு அவங்க ப்ளே பண்ண ப்ளே பண்ண வந்து இந்த மேலே ஒரு டோக்கன் மாரி இருக்கும். அது பேர் வந்து டாக் கவுண்ட். அந்த டாக் கவுண்ட் வந்து தருவாங்க விளையாட விளையாட. அந்த டாக் கவுண்ட் வந்து 1800. அது எடுத்தோன்னா வந்து அதில் ஒரு ரூம் கார்டு தருவாங்க. எல்லாருக்குமே தருவாங்க. உங்கள் கில்டில் 20 பிளேயர்ஸா இல்லை 30 பிளேயர்ஸ் எவ்வளோ பேர் இருந்தாலும் வந்து எல்லாருக்குமே ஒரு ரூம் கார்டு தருவாங்க. அந்த மாதிரி தான் வந்து ரூம் கார்டு வாங்க முடியும். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரீசெண்டாக டாப் அப் பண்ணால் வந்து ரூம் கார்டு தரேன்ட்டு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், ஃபஸ்ட் பாக்ஸில் வந்து ரீசப்ளை மேப் வந்து 3 தராங்க. அதுக்கு வந்து க்ளோரி பாயிண்ட் அது வந்து 500 எடுத்துருக்கணும். க்ளோரி பாயிண்ட்னா ஒன்றும் இல்லை, இந்த மெம்பர் லிஸ்ட்டில் போனீங்கன்னா அவங்களோட பொசிஷன்னா அவங்க எல்டர், அப்புறம் வந்து பிளேயர், மெம்பர்னால் வந்து கில்டில் இருக்கிறவங்க. அப்புறம் வந்து க்ளோரி பாயிண்ட்னு இருக்குது இல்லையா, அது வந்து 500 இருக்கணும். ரூம் கார்டு வாங்கினா வந்து 1800 க்ளோரி பாயிண்ட் 1800 க்ளோரி பாயிண்ட் இருந்தால் தான் வந்து ரூம் கார்டு தருவாங்க. அப்புறம் வந்து ஸ்டேட்டஸ்னால் ப்ளே பண்ணுறாங்க, எவ்வளோ நேரத்துக்கு முன்னாடி வந்து விளையாடி இருக்காங்க, அதெல்லாம் வந்து அந்த டீட்டெயிலாம் இருக்கும். அதனால் வந்து நீங்கள் ஆல்ரெடி கில்டில் இருந்தீங்கன்னா வந்து விளையாடி இது வெள்ளிக்கிழமை ஆனால் மட்டும் வந்து விளையாடி அந்த கவுண்ட் எடுத்து ரூம் கார்டு வாங்குங்க. அப்படி இல்லைனா நீங்கள் ஒரு கில்டை வந்து க்ரியேட் பண்ணுங்கள். க்ரியேட் பண்ணிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச பிளேயர்ஸ்லாம் கில்டில் இல்லைனா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வந்து ஃப்ரைடே ஆனால் விளையாடி ரூம் கார்டு வாங்கிக்கலாம், பிரச்சனை இல்லை.
அப்புறம் வந்து ரூம் மேட்ச்சில் எப்படி வந்து ஜாயின் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரூம் மேட்ச்சில் எப்படி ஜாயின் பண்ணணும்னா, இந்த பர்கேட்ரி மேப் ரேங்க் மேட்ச்லாம் போடுறோம் இல்லையா, அது கீழே லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கஸ்டம்னு இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா வந்து இதுக்கு முன்னாடி வந்து நிறைய பேர் ரூம்லாம் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. அந்த ரூம்லாம் வந்து கீழே வரும். கீழே பார்த்தீங்கன்னா எல்லாம் விளையாடி இருக்காங்க. அப்புறம் வெயிட்டிங்கில் இருக்குது. மேலே வந்து பாஸ்வேர்டு இல்லை. இதில் வந்து நிறைய பேர் வந்து பாஸ்வேர்டு போட்டிருப்பாங்க. ஒரு சிலர்லாம் வந்து பாஸ்வேர்டு போட்டிருக்க மாட்டாங்க. பாஸ்வேர்டு போட்டிருப்பாங்கன்னா ஏன் போடுறாங்கன்னா வந்து அவங்க முதல்ல தெரிஞ்சவங்களாம் வந்து அந்த ரூமில் ஜாயின் பண்ணிடுவாங்க. ஜாயின் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பாஸ்வேர்டை எடுத்து விட்டுருவாங்க. எடுத்து விட்டோம்னா அதுக்கப்புறம் யார் வேணாலும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த எனக்கு ரைட் சைடில் வந்து க்ரியேட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஆனால் அதை வந்து க்ரியேட் பண்ண முடியாது. ரூம் கார்டு நான் வந்து ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டேன். ஒரு டைம் லைவில் போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க ஒரு சிலர்லாம். இப்போது நாளைக்கு வந்து டோர்னமெண்ட் நடக்குது. நாளைக்கு ரூம் கார்டு ஆகணும்னா இந்த இடம் க்ரியேட் ஆப்ஷன் கேட்கும். அதில் பட்டு தான் வந்து ரூம் க்ரியேட் பண்ணணும். ஸோ நீங்கள் வந்து மற்றவங்க ரூமில் ஜாயின் பண்ணணும்னா வெயிட்டிங்னு இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணிங்கன்னா ஜாயின் அப்சர்வ்னு வரும். ஜாயின்னா வந்து அந்த ரூமில் ஜாயின் பண்ணுறது நம்ம போய் ப்ளே பண்ணலாம். அப்சர்வ்னா வந்து அந்த ரூமில் வந்து 50 பிளேயர்ஸ் விளையாடுவாங்க இல்லையா, அதை வந்து வாட்ச் பண்ணலாம். மொத்த பேருமே வந்து வாட்ச் பண்ணலாம். பாருங்க, இப்போ நான் ஜாயின் தரேன். அது வந்து மேக்ஸ் பிளேயர் ரீச்னு வருது. ஒரு சில டைமில் அப்படி தான் வரும். ஒரு சில டைம் இல்லை, அதில் வந்து இந்த குரூப் ரூமில் வந்து ஃபுல்லாகிட்டாங்கன்னா அது மாதிரி தான் வரும். இப்போ இதில் வந்து 50க்கு 50 இருக்காங்க. இதுவும் அதே போல் தான் வரும். ரூம் ஆல்ரெடி ஃபுல்லுன்னு வருது பாருங்கள். இதில் ஒரு 5 மெம்பர்ஸ் தான் இருக்காங்க. கொடுக்குறேன். பாஸ்வேர்டா? ஓகே, பாஸ்வேர்டு இன்கரெக்ட்னு வருது. Does not match exist observe. So இது போல் தான் வந்து ரூமில் ஜாயின் பண்ணோம். நம்ம சேனலில் வந்து சாட்டர்டே சனிக்கிழமை வந்து ஒரு ரூம் மேட்ச் லைவ் போட்டுடலாம். எல்லாம் வந்து மறக்காமல் வந்துடுங்க. அப்புறம் ரூம் கார்டு வந்து இந்த மாதிரி தான் வாங்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வந்து ரூம் கார்டெலாம் வாங்குங்க. Thanks for வாட்சிங். Thank you.